January இருபத்தி ரெண்டு karthigai deepam serial வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்திரகலா கிட்ட இருந்து தப்பிச்ச பாட்டி வீட்டுக்கு போயிட்டு உடனே கார்த்திக்கு கால் பண்றாங்க. ஜஸ்ட் மிஸ்ல நான் சந்திரகலா கிட்ட இருந்து தப்பிச்சு வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன்ப்பா, இல்லைன்னா நான் சந்திரகலா கிட்ட மாட்டிக்குவேன், வீட்டுக்குள்ள இருந்து சாமுண்டீஸ்வரிட்ட தப்பிச்சோன்னு சொல்லி நான் வெளியே வந்தா அந்த சந்திரகலாவுக்கு என் மேல டவுட் வந்துருச்சு, என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தா, நான் தான் அவளை திசை திருப்பி விட்டு அவள்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. உடனே கார்த்திக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன பாட்டி, நான் தான் சொன்னேன்ல இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சீரியஸ் ஆனது, இதுலலாம் இது களை இறங்காதீங்கன்னு, நீங்க தான் நான் வேஷம் போட்டிருக்கிறேன் யாருக்கும் தெரியாது அப்படி இப்படின்னு என் மனசையே மாத்தி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டீங்க. ஏற்கனவே அந்த சந்திரகலா நான் யாரு, எங்கிருந்து வந்திருக்கிறேன், என்னோட குடும்பம் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல தீவிரமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனையை கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்கிறதும் அந்த சந்திரகலாவும் அவங்க ஹஸ்பண்டு செவனாண்டியும் தான். இந்த உண்மையை நான் கண்டுபிடிச்சு அத்தை கிட்ட நிரூபிச்சு அத்தையையும் மாமாவையும் கூட்டிட்டு வந்து உங்க கூட சேர்த்து வைக்கணும்னு நான் நினைச்சா நீங்க என்னடானா பேத்திய பார்க்கணும் பேரனை பார்க்கணும்னு சொல்லிட்டு கடைசியில என்னைய மாட்டி விட்டுருவீங்க போல. இதுக்கப்புறமா இந்த மாதிரி எந்த ஒரு சீரியஸான முடிவையும் எடுக்காதீங்க, எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க பாட்டி, தயவு செஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. சாரிப்பா கார்த்தி, என்னாலதான் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதுக்கப்புறமா நான் உன்னைய கேட்காம எதுவுமே பண்ண மாட்டேன் பாட்டி, இந்த ஒரு டைம் மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க பாட்டி, இதுக்கப்புறமா நீங்க எது பண்ணுறதா இருந்தாலும் தயவு செஞ்சு என்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரியும் கேஸ்வலா இருக்கிற மாதிரியும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் சந்திரகலாவுக்கு அப்பதான் கார்த்தி மேல அதிகமா சந்தேகம் வருது. நீ இரு இரு, எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள இருப்பேன்னு பாப்போம், நீ என்னைய இந்த வீட்டை விட்டு துரத்துறியா, எவ்வளோ சீக்கிரத்துல உன்னோட பேக்ரவுண்டு என்ன, நீ எங்கிருந்து வந்திருக்கிற, இந்த குடும்பத்துக்குள்ள எதுக்காக வந்து இவ்வளோ நல்லது நடத்திக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு என் அக்கா கையாலேயே உன்னைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க மனசுக்குள்ளேயே சந்திரகலா. இன்னொரு பக்கம் மகேஷ் மாயா இவங்க ரெண்டு பேருமே கார்த்திக்கும் அந்த ரேவதிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, கார்த்தி ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறான், இவனை நம்ம சும்மா விடக்கூடாது, இவன் இந்த கல்யாணத்துல இருந்தா கண்டிப்பா உன்னோட கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வரும், நம்மளுடைய ஃபியூச்சர் பிளானை பிளான் பண்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்தையே நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம், கடைசியில இந்த கார்த்தி வந்து நம்ம ஃபியூச்சரே இல்லாம ஆக்கிருவான் போலயே, முதல்ல இந்த கல்யாணம் நடக்குதோ இல்லையோ இந்த கார்த்தியை வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க யோசிச்சு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை நாளா டாக்டரையே கொலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மாயா அடுத்து கார்த்தியை வந்து டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிற பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.